கடகராசிக்காரவங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஆடம்பர பொருள் வாங்குவீங்க. நகை நட்டு, வீடு, மனை எது வாங்கினாலும் இந்த வாரம் அதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு வரும். குடும்பத்தோடு நீங்கள் எதாவது தெய்வ வழிபாடு செய்யணும்னு நினச்சிங்கன்னா, ஆன்மீக பயணங்களில் நாட்டம் அதிகரிச்சுன்னா இந்த வாரம் அதிகமான கோயில்களுக்கு போக வாய்ப்பு இருக்குது. நெருக்கமான ஃப்ரெண்ட்ஸு, அப்புறம் உங்களுக்கு பிடிச்சவங்க கூட சின்ன சின்ன மனக்கசப்பு வர்றதுக்கெலாம் இந்த வாரத்தில் வாய்ப்பு இருக்குது. அதனால் தேவையில்லாத வீண் வாக்குவாதங்கள்லாம் குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. தொழில் வியாபாரம் சம்மந்தமாக வெளியூர் பயணம் மேற்கொள்கிற மாதிரி இருக்கும். அப்படி போகும்போது பயணங்களில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். உங்களோட உடைமை உடைமைகளையுமே பத்திரமா பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. தொழில் வச்சுருக்கவங்க தொழில் வியாபாரத்தை பொறுத்த மட்டுக்கும் சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் வந்து வந்து போகும். இந்த வாரம் உங்களுக்கு பூர்வீக சம்மந்தப்பட்ட சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனை இருந்து உங்களுக்கு அந்த சொத்துக்கள் வராமல் இருந்துச்சுன்னா இந்த வாரம் அந்த சொத்துக்கள்லாம் உங்கள் கைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வாரம் பொதுவாகவே நீங்கள் எந்த விஷயத்தையுமே ஒரு துணிவோட துணிச்சலோடு எதிர்கொள்ளும் ஒரு சக்தியுள்ள ஆற்றலுள்ள ஒரு மனுஷராக தான் நீங்கள் இருப்பீங்க. இந்த வாரத்தை பொறுத்த மட்டுக்கும் எதையும் நீங்கள் வந்து முயற்சி செஞ்சு அதை வந்து சாதிக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இருக்கும். கடகராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் வந்து கொஞ்சம் கவனமாக கையாளக்கூடிய வாரமாக இருக்கும். தொழில் வியாபாரம் எல்லாமே எதிர்பார்த்த அளவுக்கு சுமாராக இருக்கும் இந்த வாரத்தில்.